தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, ஜல்லிக்கட்டு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள். மேட்டுப்பட்டியை சேர்ந்த
அப்பு பென்ஸ் கார்த்திக், அப்பு பென்ஸ் கார்த்திக் வர சொல்லுதா.
அப்பு பிரின்ஸ் திரு கார்த்தி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்பு பிரின்ஸ் திரு கார்த்தி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை படுத்தி கரைக்கப்படுகிறது.
தேனி ஐயம்பட்டியில் சிறந்த வீரராக செலக்ட்.
அப்போ டீம் கேப்டன் மாட வைக்கலாமா? டீம் கேப்டன் சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருங்க போ. ரைட், அவருங்க போ. கேமராமேன் இங்கிட்ட ஓடியாங்க டக்குன்னு. தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த திரு பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் திரு KR Alagupandi அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த திரு
எது அழகு பாண்டி கே பசும்பொன்
பசும்பொன் அவருடைய நினைவாக திரு KR Alagupandi Dravida Munnetra கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் அவரது காரி காளை.
கேஆர் அழகு.
அந்த காளை என்னையா என்ன சொல்ற? அதுக்கு பதியல மாத்திட்டோம். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த திரு பசும்பொன் நினைவாக KR Alagupandi வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் அவரது காரி காளை.
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் திரு முடக்கத்தான் மணி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் BR Rajasekaran அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த திரு பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் திரு KR Alagupandi அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் முடக்கத்தான் அண்ணன் மணியண்ணன் சார்பாக 501, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor VR Rajasekaran ஐயா சார்பாக 1001, அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாகவும் அசிரிதன் தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்த வீடை சேர்ந்த ஐயங்காலை அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, KR Alagupandi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூரை சேர்ந்த திரு தனசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழையூரை சேர்ந்த திரு தனசேகரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயம்மன் கோயில் மாட்டினுடைய நினைவாக இளமநாயம்மன் கிராம பொதுமக்கள் மற்றும் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக அரசு அதிகாரிகள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த திரு பசும்பொன் அவருடைய நினைவாக KR Alagupandi Dravida Munnetra கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் அவரது காலை, அந்த காலையை பிடித்து பரிசு தொகையை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தனா பிரதர்ஸ்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் தனசேகரன் சார்பாக 501, அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாக தொழில் அதிபர்.
Hello hello hello. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழவளவு தனசேகரன் சார்பாக 1 2 501, அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாகவும் தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை சார்பாக 501, அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாக தனா பிரதர்ஸ் சார்பாக 1 2 501, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor BR Rajasekaran ஐயா சார்பாக 1 2 1001, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் முடக்கத்தான் மணியண்ணன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்த வீடை சேர்ந்த ஐயங்காலை அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KR Alagupandi அவர்களது காலை. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் இருக்கின்ற 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் இருக்கின்ற ஒத்தவீடு ஐயம்பாண்டி அவர்களது காலை.
ஐயங்காலை அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வடமாட்டிலே தன்னை உயிர்நீத்தம் செய்த மணப்பட்டி பன்னிராஜா குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் KR Alagupandi அவர்களது காளை. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? எங்க எல்லாம் ஜோரா விசில் வச்சு கை தட்டுங்க பாப்போம். எங்க எல்லாம் ஜோரா விசில் வச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சாத்தம்பட்டி பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர் KR Alagupandi அவர்களது காளை. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor VR Rajasekaran ஐயா சார்பாக 1 2 1001, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் முடக்கத்தான் மணி சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அதிகரை வேங்கை சேர்வை தனாபிரதர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. கீழையூரை சேர்ந்த அண்ணன் தனசேகரன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவே உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக யூடியூப் சேனல் மூலமாக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK media நிறுவனத்தார்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போர்ட்ஸினுடைய நிறுவனத்தார் கடச்சனேந்தல் கண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் KR Alagupandi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் இருக்கின்ற ஒத்தவீடு ஐயங்காலை அவர்களது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக KR Alagupandi மாட்டினுடைய உரிமையாளருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். கொடுத்தவர்.